ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AASHIKAS RECIPES. ஒரு மாதத்துக்கான செலவு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எப்படி தான் நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணாலும் நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்குள்ளே வந்துட்டு இன்னும் நம்மளுடைய பட்ஜெட் வந்துட்டு முடிச்சாகணும். அந்த மாதிரி முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மாதத்துக்கான பட்ஜெட் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இப்போது எனக்கு மாதம் வந்துட்டு 30,000 ரூபா வந்துட்டு வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இந்த 30,000த்தில் நான் வீட்டு வாடகையிலேருந்து கரண்ட்டு பில்லேருந்து எல்லாமே நான் எப்படி எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் எழுதி வச்சுட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு பண்ண போகும்போது உங்களுக்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு செலவு பண்ணலாம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு எந்த செலவுமே வந்துட்டு நமக்கு வராது. கரெக்டாக அந்தந்த செலவுக்கு நம்ம வந்துட்டு அமௌண்ட் எடுத்து வைக்கும் போது அந்த காசுக்குள்ளே வந்துட்டு நம்ம எல்லா செலவும் வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு முடிக்கிற மாதிரி தான் நம்ம வந்துட்டு பார்க்கணும். எப்படி நம்ம வந்துட்டு சிக்கனமாக அந்த காசுக்குள்ளே வந்துட்டு நம்ம எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? என்னை விட வந்துட்டு அதிகமாக வந்துட்டு சிக்கனம் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான வீடியோ வந்துட்டு இது இல்லை. இப்போ தான் பேசிக்காக நீங்கள் வந்துட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறது எப்படி பட்ஜெட் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்காக தான் நான் வந்துட்டு இதை நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்துட்டு ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சென்னையில் வந்துட்டு நாங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வாடகை பார்த்தீங்க அப்படின்னா 10,000 வரும். மாதம் மாதம் கண்டிப்பாக வந்துட்டு 10,000 அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எடுத்து வைக்கணும். ஸ்மால் சின்ன வீடு தான் சென்னையை பொறுத்த வரைக்கும். சிங்கிள் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் 10,000 தான் ஸ்டார்டிங்கே. நம்ம அதுக்கு கீழே 6,000 7,000 அந்த மாதிரி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரொம்பவும் சின்னதாக இருக்கும். அதில் வந்துட்டு நம்மளால் திங்ஸ் எதுவுமே வந்துட்டு வைக்க முடியாது. நான் இருக்கிற வீடு வந்துட்டு பார்த்திங்கன்னா 10,000, அதுவும் வந்துட்டு மீடியமான வீடு தான். அதுக்கப்புறமா கரண்ட்டு பில் வந்துட்டு மாதம் 2,000 ரூபாய் நான் எடுத்து வைக்கிறேன். 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நமக்கு வந்துட்டு இபி எழுத வருவாங்க. அப்படி வரும்போது நமக்கு வந்துட்டு 4,000 இல்லைன்னா 3,000 அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஏசி, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறமேட்டு வாஷிங் மிஷின் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். மிக்ஸி, ஃபேனு, டீ பிளேட்டு இந்த மாதிரி எல்லாமே போடுவோம். எது இருந்தாலும் இல்லாட்டி கண்டிப்பாக கம்பல்சரி இப்போ எல்லார் வீட்லேயுமே ஏசி இருக்குது. ஏசி இருக்கிறனாலே கரண்ட்டு பில் வந்துட்டு கண்டிப்பாக வீட்டு வாடகைக்கு ஈக்குவலாக தான் வந்துட்டு கரண்ட்டு பில்லே வருது. அதனால் நம்ம கரண்ட்டு பில்லுக்கும் நம்ம வந்துட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும்.
கரண்ட் பில்லுக்கு நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் வந்துட்டு நம்ம அடிக்கடி பக்கத்தில் இருக்கிற பொட்டிக்கடையில் போய் வாங்காமல் மாதம் வந்துட்டு 2500 ரூபா அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு இதுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன ஜாமான் வீட்டுக்கு தேவையோ அதை மட்டும் வந்துட்டு வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் அதுக்கு முன்னாடி நம்ம மளிகை ஜாமான் பாக்ஸ் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க எந்த பொருள் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுலேருந்து நமக்கு இல்லாத பொருள் நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு போயிட்டு வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்க போகும்போது நமக்கு வந்துட்டு காசும் கம்மியாக தான் வரும். தேவையில்லாத பொருள் எதுவுமே வந்துட்டு நம்ம வாங்க மாட்டோம். நமக்கு எது தேவையோ அது மட்டும்தான் நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வருவோம். இல்லைன்னா நம்ம வந்துட்டு அனாவசியமாக நிறைய பொருளை வாங்கிட்டு வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன், மளிகை ஜாமான் வாங்க போகும்போது வீட்டில் வந்துட்டு எந்த பொருள் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஓகேவா? நம்ம கரண்ட் பில் முடிச்சிட்டோம், வீட்டு வாடகை முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் மளிகை ஜாமான் முடிச்சிட்டோம். கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் வந்துட்டு நமக்கு 1000 ரூபாய். இப்போல்லாம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 வேளையும் நம்ம தனித்தனியாக சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சிலிண்டர் வந்துட்டு ஒரு மாதத்துலேயே வந்துட்டு காலியாயிரும். சில பேர் வந்துட்டு காலையில் மட்டும் சமைப்பாங்க, மறுபடியும் நைட்டு தான் சமைப்பாங்க, மத்தியானம் சமையல் வந்துட்டு சேர்த்தே செஞ்சிருவாங்க. இப்போ வந்துட்டு ஆஃபீஸ் வேலைக்கெல்லாம் போகிறவங்க, வெளியில் வந்துட்டு ஜாபுக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலே சமைச்சிட்டு போயிடுவாங்க. அப்படி பண்ண போகும்போது கேஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு 40லேருந்து 45 நாள் கண்டிப்பாக வந்துட்டு வரும். இப்போ வீட்டிலேயே இருந்துட்டு 3 வேளையும் தனித்தனியாக சமைக்க போகும்போது நமக்கு மாதம் மாதம் கண்டிப்பாக வந்துட்டு 1000 ரூபாய் சிலிண்டருக்கு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எடுத்து வச்சே ஆகணும். அதுக்கப்புறமா பாலுக்கு நான் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் நான் எடுத்து வைப்பேன். அப்படி எடுத்து வைக்க போகும்போது மாதத்துக்கு 3000 ரூபாய் வரும். இந்த 3000 ரூபாய் வந்துட்டு நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நமக்கு சேவிங்ஸ் வந்துட்டு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நம்ம தனியாக பார்க்கலாம். காய்கறி வாரத்துக்கு நம்ம வந்துட்டு 400 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா மாதத்துக்கு 1600 ரூபா வரும். இதை வந்துட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு மீன், இறால், நண்டு இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா வாரத்துக்கு எப்படியும் நீங்கள் ஒரு 500 ரூவா நீங்கள் வந்துட்டு வாங்குறீங்க அப்படின்னா 4 வாரத்துக்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி வாங்க போகும்போது 2000 ரூபாய் ஆகும். அதையுமே வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து வாரத்துக்கு நம்ம வந்துட்டு 300 ரூபாய் ஆகுது அப்படின்னா நமக்கு 4 வாரத்துக்கு எவ்வளோ ஆகும்? 1200 ரூபா ஆகும். அதையுமே வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு கம்பல்சரி வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் வரும். ஏன்னா பசங்க திடீர்னு பானிபூரி இல்லைன்னா சாண்ட்விட்ஜு ஏதாவது ஒன்று வந்துட்டு திடீர்னு கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 1000 ரூபாய்க்குள்ளே வந்துட்டு முடிச்சிடணும், இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஹாஸ்பிட்டல், திடீர்னு வீட்டில் உள்ளவங்களுக்கோ ஃபீவர் இல்லைன்னா வயிற்று வலி எதனா உடம்பு சரியில்லை அப்படின்னா டக்குன்னு போய் காட்டுறதுக்கு நமக்கு வந்துட்டு 1000 ரூபா எமர்ஜென்சிக்கு நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்கணும்.
அதுக்கப்புறமேட்டு வீட்டில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுவோம் இல்லையா மந்த்லி, அதுக்கு வந்துட்டு 500. 500னா ஒரு ஆளுக்கு தான் பண்ண முடியும். ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃப் யாருக்காக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரீசார்ஜ்னு வந்து பார்த்தாலே 3 மாதத்துக்கு ஒரு தடவை 450 ரூபா, இல்லைன்னா மாதத்துக்கு நெட்டோட வேணும் அப்படின்னா அது வந்துட்டு 500 ரூபாய். இந்த மாதிரி வந்துட்டு ஆஃபரை பார்த்த அளவுக்கு தான் வந்துட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரூட்ஸு, மாதத்தில் பழங்கள் வந்து வாங்குறதுக்கு வாரத்துக்கு வந்துட்டு ஒரு 250 ரூபா நம்ம வந்துட்டு எடுத்து வச்சு பழங்கள் வாங்கினா கூட 4 வாரத்துக்கும் நம்ம வந்துட்டு 1000 ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு தாராளமாக பழங்கள் வந்துட்டு வாங்கிடலாம். அரிசி மூட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 கிலோ, ஓகேவா, 25 கிலோ சிப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு வாங்கினோம் அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு லாபம் தான். நமக்கு வந்துட்டு 2 மாதம் வரைக்கும் தாராளமாக வரும். நம்ம 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி வாங்காமல் 25 கிலோவாக நம்ம வந்துட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது 2 மாதத்துக்கு வரனால ஒரு மாதத்துக்கு 750 ரூபா, ஒரு மாதத்துக்கு 750 ரூபான்னு சொல்லிட்டு கூட நம்ம தனித்தனியாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் வாசல் கூட்டுவோம், அதுக்கு பேர் வந்துட்டு மொரவாசல்னு சொல்லிட்டு ஆள் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம 500 ரூபாய் கொடுக்கணும். வீட்டு வாடகை கொடுக்குற மாதிரியே நம்ம வந்துட்டு மொரவாசல் பண்ணுறதுக்கும் நம்ம வந்துட்டு மாதம் மாதம் 500 ரூபாய், 700 ரூபாய், 1000 ரூபாய் இந்த மாதிரி வந்துட்டு ரேட் வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்ச காலமாக 500 ரூபாய் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின வீட்டில் இருக்கும்போது 700 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா டிவி ரீசார்ஜ். இப்போ பசங்களுக்கெலாம் வந்துட்டு அதிகமாக லேப்டாப்பு, டிவி அந்த மாதிரி தான் படிக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு ஒய்ஃபை இந்த மாதிரி வந்துட்டு செட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். மாதம் மாதம் 750 ரூபா, 700 ரூபா இந்த மாதிரி வந்துட்டு வரும். அதையும் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிடணும். மொத்தம் வந்துட்டு 29,550 ரூபா வந்திருக்கு நமக்கு டோட்டல். நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க? 30,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா? இதில் நமக்கு 30,000 ரூபாயில் 28,550 ரூபா நமக்கு செலவு போயிடுச்சு அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்கும்? வெறும் 450 ரூபா தான் இதில் வந்துட்டு நமக்கு இருக்கும். ஓகேவா? இதில் 30,000 ரூபாயில் 29,550 ரூபா செலவு போயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னா வெறும் 450 ரூபா தான் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணணும். இந்த மாதிரி செலவு பண்ணோம் அப்படின்னா பேசிக்காக நமக்கு வந்துட்டு 450 ரூபா இருக்குது. இதுக்குள்ளே வந்துட்டு நிறைய அமௌண்ட் வந்து நமக்கு ஒளிஞ்சிருக்கு. அதையும் வந்துட்டு எப்படி சிக்கனமாக நம்ம சேமிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வீட்டு வாடகை 10,000 அப்படிங்க போகும்போது கண்டிப்பாக நம்ம அப்படியே தான் கொடுத்தாகணும். இதில் வந்துட்டு நம்மளால் எந்த ஒரு சேமிப்புமே நம்மளால் வந்துட்டு பண்ண முடியாது. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு கரண்ட்டு பில் மாதம் மாதம் நமக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அப்போது நமக்கு 4000 வந்தது அப்படின்னா கம்பல்சரி நம்ம இதில் வந்துட்டு 2000 ரூபாய் எடுத்து கொடுக்கணும். சப்போஸ் 3000 வந்தது அப்படின்னா இதில் வந்துட்டு நமக்கு ஒரு 500 ரூபாய் நமக்கு வந்துட்டு லாபம் இருக்கும். புரியுதா? 4000 வரல, அந்த இடத்துல 3000 ரூபா வந்தது அப்படின்னா நமக்கு 500 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்துட்டு லாபம் இருக்கும். அதே மாதிரி மளிகை ஜாமான் 2500 ரூபா நம்ம போட்டு வச்சுருக்கோம். அந்த 2500 ரூபாயிலேருந்து சப்போஸ் மளிகை ஜாமான் வந்துட்டு ஒரு 2000 இல்லைன்னா ஒரு 2200 ரூபாய்க்குள்ளே நம்ம வந்துட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நமக்கு வந்துட்டு ஒரு 300 ரூபாய் வரைக்கும் நமக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலிண்டர் வந்துட்டு நமக்கு 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை வருது அப்படின்னா அப்போ இதுலேருந்தும் நமக்கு வந்துட்டு 500 ரூபா கிடைக்கும். இந்த மாதத்துக்கு ஒரு 500 ரூபா எடுத்து வைக்கலாம், அடுத்த மாதம் ஒரு 500 ரூபா எடுத்து போட்டு கூட நம்ம சிலிண்டர் வந்துட்டு வாங்கிக்கலாம். அதே தான் பாலுக்கு ஒரு நாளைக்கு நம்ம 100 ரூபா எடுத்து வைக்கிறோம். சப்போஸ் ஒரு நாளைக்கு 4 பால் நான் வந்துட்டு பச்சை பால் வாங்குவேன். அது வந்துட்டு ஒரு பால் வந்துட்டு 24 ரூபா வரும். அந்த மாதிரி வாங்க போகும்போது ஒரு நாளைக்கு 4 பால் காலி ஆகலை, எனக்கு 3 பால் தான் காலி ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 70 ரூபா பாலுக்கு நான் எடுத்து வச்சா கூட எவ்வளோ ஆச்சு? 700 ரூபா ஆகும். 1 செகண்ட். 700 ரூபா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா பாலுக்கு வந்துட்டு 4 வாரத்துக்கு நமக்கு 2800 ரூபா தான் ஆகும். அதுலேருந்தும் நமக்கு வந்துட்டு ஒரு 100 ரூபா வரைக்கும் நமக்கு மிச்சமாகும். ஓகேவா? அடுத்து வந்துட்டு பாருங்கள், காய்கறி வாரத்துக்கு 400 ரூவான்னு வாங்கினா கூட நமக்கு மாதத்துக்கு 1600 ரூபா வரைக்கும் நமக்கு வந்துட்டு செலவாகுதுன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் இது நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு 300 ரூபாய்க்குள்ளே நீங்கள் காய்கறி வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வாரத்துங்களுக்கு 100 ரூபாய் சேமிக்கப்படலாம். அப்படி பார்த்தா 4 வாரத்துக்கு உங்களுக்கு ஒரு 400 ரூபாய் வரைக்கும் இதுலேருந்து நீங்கள் வந்துட்டு சேமிக்கலாம். அப்புறம் மீன், இறால், நண்டு. இப்போ நான் இது வந்துட்டு வாரத்துக்கு நான் 500 ரூவா நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாரத்துக்கு 500 ரூபாய்க்குமே நீங்கள் மீன் இறால் வாங்காமல் 300 ரூபாய்க்கு வாங்குனீங்க வார வாரம் அப்படின்னா அதுலேயே நீங்கள் வந்துட்டு 200 ரூபா வந்துட்டு நீங்கள் மிச்சம் பண்ணலாம். அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 800 வரைக்கும் சேமிக்கலாம். அதே மாதிரி சிக்கன் வந்து நீங்கள் வாரத்துக்கு வந்து நீங்கள் 300 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா 4 வாரத்துக்கு வந்துட்டு வாங்குவீங்க. அப்படி பண்ணும்போது சிக்கனில் வந்துட்டு நம்மளால் சேமிக்க முடியாது. ஏன்னா இது வந்துட்டு கண்டிப்பாக சண்டே சண்டே வாங்கினால கம்பல்சரி நம்ம வந்துட்டு இது வாங்கணும். நம்ம 300 ரூபாய்க்கு வாங்குகிற சிக்கன் 1 கிலோ சிக்கன் வந்துட்டு 300 ரூபாயில் இன்றைக்கி 250 ரூபா அந்த மாதிரி விற்றாங்க அப்படின்னா அதுலேருந்து வந்துட்டு நமக்கு ஒரு 200 ரூபா வந்துட்டு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஸ்நாக்ஸில் வந்துட்டு நம்ம எப்படி மிச்சம் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ வாரத்துக்கு ஒரு 200 ரூபாய் நம்ம எடுத்து வச்சா 4 வாரத்துக்கும் நமக்கு 800 ரூபாய்க்குள்ளே நம்ம வந்துட்டு முடிச்சுட்டு மீதி 200 ரூபா வந்துட்டு நம்ம சேமிக்கலாம். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் செலவு வந்தது அப்படின்னா 1000 ரூபாய் போயிடும். சப்போஸ் செலவு வரல அப்படின்னா அந்த மாதம் அந்த 1000 ரூபாய் வந்துட்டு நமக்காக தான் இருக்கும். இது வந்துட்டு கம்பல்சரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் 100% இதை மட்டும் நம்மளால் சொல்லவே முடியாது. எப்போ என்ன செலவு வரும்னே சொல்ல முடியாது. அதுக்கப்புறமேட்டு மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு வந்துட்டு 500 ருபீஸ் வந்துட்டு வரும். இது வந்துட்டு நம்ம ஆஃபர் பார்த்து நம்ம வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணணும். அந்த ஆஃபர் வந்துட்டு எப்படி போட்டிருக்கு, 300 ரூபாயா, 450 ரூபா, 500 ரூபாயா சொல்லிட்டு பார்த்து போடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் ரீசார்ஜ் வந்துட்டு பண்ண மாட்டோம். ஏன்னா ரீசார்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுற மாதிரி தான் வரும். அப்படி பண்ணும்போது இதுலேயும் வந்துட்டு நமக்கு லாபம் வரும். இப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வந்துட்டு 700 ரூபாய் அப்படின்னு எடுத்து வச்சா கூட மாதத்துக்கு நீங்கள் வந்துட்டு எவ்வளோன்னு எடுத்து வைப்பீங்க. மாதத்துக்கு ஒரு 250 ரூபான்னு எடுத்து வச்சா கூட இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு 200 ரூபாய் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு மிச்சமாகும். ஏன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ண போறீங்க. ஒரு மாதம் நீங்கள் 300 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மறா மாதம் நீங்கள் 300 ரூபாய் எடுத்து வைப்பீங்க, 600 ரூபாய் ஆயிரும். அதுக்கு அடுத்த மாதம் 200 ரூபாய் போட்டு நீங்கள் 700 800 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு 3 மாதத்துக்கு ஏற்ற மாதிரி நெட்டோட நீங்கள் வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பழங்கள்லாம் வாங்குறதுக்கு நான் வந்துட்டு வாரம் 250 ரூபான்ட்டு மாதத்துக்கு 1000 ரூபாய் நான் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். மாதம் மாதம் நம்ம வந்துட்டு பழங்கள் வாங்குறதுல நம்ம கஞ்சத்தனம் பிடிக்கவே வேண்டாம். ஏன்னா இதில் வந்துட்டு ரொம்ப ஹெல்த் இருக்கனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி கொடுக்கணும். அதனால் இது அப்படியே இருந்துட்டு போகட்டும். அரிசியில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு 1500 ரூபா வரும். இதில் வந்துட்டு நம்ம 750 ரூபா போட்டுட்டு மீதி 750 ரூபா வந்துட்டு நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்து வந்து பாருங்கள், இந்த மொரவாசல் வந்துட்டு நம்ம அவங்கள ஆள் வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த 500 ரூபாய் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லை பரவாயில்ல நாங்களே பண்ணிக்கிறோம், காலைல 5 மணிக்கெலாம் எழுந்துச்சி பண்ணணும், அப்படி சப்போஸ் நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த 500 ரூபாயும் நமக்கு தான், அவங்களுக்கு போகாது. இல்லை என்னால் 5 மணிக்கெலாம் எழுந்துச்சி பண்ண முடியாது அப்படின்னா அந்த 500 ரூபாய் வந்துட்டு அவங்களுக்கு போயிடும். டிவி ரீசார்ஜ், வீட்டில் வந்துட்டு நெட்டு வச்சுருக்கீங்க, ஒய்ஃபை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்துட்டு 750 கம்பல்சரி வந்துட்டு ஆகும். இப்போ மொத்த செலவு நமக்கு 29,550 வந்தது. இதில் நமக்கு வந்துட்டு எவ்வளோ லாபம் வந்துருக்கு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 500 ரூபாய் வந்துட்டு நமக்கு லாபம் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு 300 ரூபாய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா 500 ரூபாய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா 200 ரூபாய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா 400 ரூபாய் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு 800 ரூபா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு 200 ரூபா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 200 ரூபா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஒரு 200 ரூபா கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டு 750 ரூபா ஒன்று கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா ஃபைனலாக நமக்கு 500 ரூபா ஒன்று நமக்கு வந்துட்டு கிடச்சிருக்கு. மொத்தம் எவ்வளோ நமக்கு லாபம் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். 4550 ரூபா கிடச்சிருக்கு. இது எப்படி நமக்கு கிடச்சிது? 4550 ரூபா கிடச்சிது. இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு எப்படி இவ்வளோ தூரம் நமக்கு வந்துட்டு கிடச்சிது அப்படின்னா, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி சிக்கனமாக நீங்கள் எடுத்து செலவு பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ செலவாக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டைரி எடுங்க. மாதம் மாதம் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, என்னென்ன திங்ஸ் வந்துட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு கனெக்ட் பண்ணுங்கள். எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு அதுலேருந்து நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் எடுத்து செலவு பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணும்போது அதுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லாபம் கிடைக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன இவங்க இவ்வளோ இவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க, இதில் எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக உள்ள செலவு எல்லாமே அதுதான். அதுலேருந்து நம்ம வந்துட்டு எப்படி சிக்கனை பிடிக்கணும் அப்படிங்கிறது நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது பேசிக்காக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய செலவு தான். இன்றைக்கி நான் வந்துட்டு 30,000 ரூபா இருக்கனால நான் வந்துட்டு இவ்வளோ செலவு நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். இதே செலவு தான் சின்ன வீட்டில் இருந்தாலும் சரி, பெரிய வீட்டில் இருந்தாலும் சரி, பெரிய ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே இதே செலவு தான். பட் அமௌண்ட்டு மட்டும் அவங்களுக்கு சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அது அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்துட்டு ஏறும் இறங்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ லாபம் இருக்கும்? நான் அப்படியே எடுத்து வச்ச காசு அப்படியே செலவு பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வெறும் 450 ரூபா மட்டும்தான் கிடைக்கும். இந்த 450 ரூபா மட்டும் கிடைக்காம எனக்கு 4550 ரூபா கிடச்சிருக்கு. இதோட அந்த 450 ரூபா சேர்க்கலாமா?
இந்த மெத்தடில் நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அப்படியே வச்சு நம்ம செலவு பண்ணும் போது நமக்கு வந்துட்டு இந்த மெத்தட்லாம் வந்துட்டு சீரியஸாக தெரியாது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு செலவு பண்ணும் போது தான் உங்களுக்கு வந்துட்டு கம்பல்சரி உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு 30,000 ரூபா நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்துட்டு 5000 ரூபா பிடிச்சிருக்கோம். அந்த 5000 ரூபா வந்துட்டு நமக்கு லாபம். அது எப்படி எந்த அளவுக்கு நம்மளால் சிக்கனமாக இருந்து எல்லாத்துலேயும் நம்மளால் சேமிக்க முடியும். ஒரு 50 ரூபாய் 20 ரூபாய் சொல்லுங்கள், இல்லை ஒரு 100 ரூபாய் கூட சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நம்ம எப்படி சிக்கனமாக இருந்து நம்ம சேமித்தோம். இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி எழுதி வச்சுட்டு செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்துட்டு இந்த லாபத்தை எல்லாமே எடுக்க முடியும். நீங்கள் செலவு பண்ணுறது நீங்கள் எழுதி வைக்காமல் செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரூபா கூட லாபம் கிடைக்காது. அப்படியே வந்துட்டு எல்லா அமௌண்ட்டுமே வந்துட்டு நமக்கு காலியாயிரும். இந்த மெத்தடில் நீங்கள் எழுதி வச்சுட்டு கம்பல்சரி எழுதி செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த 5000 ரூபா சேமிச்சிருக்கோம்ல, இதை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இந்த 5000 ரூபாய் இருந்தது அப்படின்னா நம்ம நகை சீட்டு கூட போடலாம். நிறையா வந்துட்டு டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.